கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மனம் வந்து பல்லாயிரம் கோடி வருஷமாக வாழ்ந்துருக்க முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு செல் உயிரியாக இருந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு மனம்தான். உடம்பு தான் நிறைய மாறி வந்துருக்குது. நமக்கு நிறைய உடம்பு மாறி வந்து நான் சொல்லுவேன், பெருசாக உடம்பெல்லாம் அக்கறை எடுத்துக்காதீங்க, உங்கள் ஒழுக்கெல்லாம் உடம்புல இல்லைன்னு. உங்கள் ஒழுக்க சிந்தனையெல்லாம் உங்கள் உடம்பு சார்ந்தெல்லாம் இல்லை, அது ஒரு விஷயம் இல்லை. நான் நிறைய இடத்துல சொல்லுவேன். நிறைய பேர் முரண்படவும் செய்வாங்க. நான் பேசுறதுக்கு நிறைய பேருக்கு இதெல்லாம் என்ன இப்படி சொல்கிறானேன்ற மாதிரிலாம் வருத்தம்லாம் கூட போட்டுக்கிறாங்க. பொதுவாக இந்த கணவன் மனைவியாக வாழ்றவங்களுக்குலாம் இந்த வருத்தம் இருக்கும். ஏன்னா இப்படி வாழணும் அப்படி வாழணும் ரூல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது உடம்பு சார்ந்தே பேசினுக்கிறாங்க. உடம்பு பல உடம்பு எடுத்துன்னு வந்துக்கிறோம் நம்ம. நம்ம எத்தனை உடம்பு எடுத்துக்கிறோம்னா தெரியாது தெரியாது பல. அதனால் இந்த மனம் புத்திசாலித்தனத்தினால ஏதோ ஒன்று புரிஞ்சு புரிஞ்சு வச்சுருந்துருக்கோம். வந்து இருந்தால இந்த கனவுகள்லாம் வர்றதுக்கெல்லாம் காரணம்லாம் மனம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதை தக்க வச்சிருது உள்ளோ. நீங்கள் பிறந்த குழந்தைங்களுக்கு சில அறிவு இருக்கும், சிலதுக்கு அறிவு இருக்காது. வளர்ந்து வரவனுக்கே கூட சில பேர் சொன்னால் புரியவே புரியாது. இப்போ என் வீடியோலாம் பார்க்குறதுக்கு வந்து நீங்கள் வந்து புக்கெல்லாம் படிச்சுக்கிறீங்கன்னா பார்த்தீங்கன்னா புரியாது. ஏன்னா உங்களுக்கு ஐக்யூ லெவல்லாம் வேறு மாதிரி ஆகிட்டு இருக்கும். நீங்கள் ஒரு ஏதோ ஒன்றில் சிக்கிக்கு நிற்பீங்க. உங்களுக்கான ஒரு கொண்டாட்ட முறை அல்லது மத கோட்பாடுகள் உங்களை என்ன பண்ணிடும்னா தாக்கி வச்சுருக்கோம். என்னை பார்த்தோன்னே உங்களுக்கு விருப்பம் கூட ஆகிடும், என்ன இப்படி பேசுகிறானே இந்த ஆளுன்ற மாதிரி ஆகிடும். அப்போது இந்த அந்த ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படிங்கன்னா, மனம் பல விதமாக வாழ்ந்து வந்ததுனால எதை சரி எது தப்புன்னே உள்ள உங்களுக்கு கூட ஒரு போராட்டம் வர்றதுக்கு காரணமே அதுதான். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதெல்லாம் வேறு மாதிரி, இப்போ வேறு இந்த பூமியில் வந்து இங்கே வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்குள்ள ஒரு குழப்ப மனநிலை இருக்கும், சரியாக தப்பான்ற மனநிலை, குழப்ப மனநிலைலாம் வரும். ஸோ அப்போ மனம் பல விதமாக வாழ்ந்ததுனால ஒரே மாதிரியான காட்சிகளை பல முறை பார்த்துருக்க முடியும். ஒரே மாதிரி காட்சிகளை பல முறை பார்த்துருக்க முடியும். அப்போ நீங்கள் ஏதோ ஒன்று புதுசாக போய் பார்க்கும்போது அது ஏற்கனவே பார்த்த உணர்வு உங்களுக்கு ஏற்படும். இப்போ நம்ம சில ஸ்கூல் செட்டப்லாம் இப்படி தான் இருக்கும். சேர் போட்டிருக்கோம், டெஸ்க் போட்டிருக்கோம்னு வச்சுக்கோமே. புதுசாக இன்னொரு ஸ்கூலுக்கு போனோம்னா அதே மாதிரி டெஸ்க்கு சேர்லாம் போட்டிருந்தாக்கா அந்த ஸ்கூல் ஃபீல் வரும் நமக்கு. முற்றிலும் மாறி இருந்தால் வேறு அந்த வேறு மாதிரி இருக்கும். சாதாரணமாக இப்போ ஃபிசிக்கலாகவே பார்க்குற ஒரு பொருளே சொல்கிறேன். அப்போ நீங்கள் மென்டலாக நீங்கள் நிறைய உள்ளுக்குள்ளே உங்கள் மனசுக்குள்ளே நிறைய தகவல்கள் இருக்குது. நிறைய தகவல்கள் உங்களுக்குள்ளே இருக்கிறதுனால நீங்கள் ஒரு பெரிய பொக்கிஷம். உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு எல்லா கேள்விக்கான பதிலும் உங்களுக்குள்ளே இருக்குது. நான் தான் சொன்னோம்லாம் கிடையாது. நான் சொன்னால் உங்களால் ஒத்துக்க முடியுதுன்னா என்ன அர்த்தம்னா உங்களுக்குள்ளே அந்த டேட்டா இருக்குது. அதனால தான் நான் சொன்னால் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு புரியுது, ஒத்துக்கிறீங்க.
அதனால் அதனால் நீங்கள் என்ன பண்ண வேண்டியதில்லை, உங்களை உங்களை அல்பமாக என்ன நினைக்க வேண்டியதே இல்லை. அதோட பிரதிபலிப்பு தான். நீங்கள் எங்கன்னா புதுசாக எதனா போய் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்த மாதிரிலாம் இருக்கும். சில ஆளுங்கள்லாம் உங்களுக்கு பார்த்தா வெறுப்பாக இருக்கும். சில ஆளுங்களை பார்க்கும்போதே ஏன்டா இவனை பார்த்தேன், ஏன்னா எங்கேயும் பாதிக்கப்பட்டுக்கிறீங்க அந்த மாதிரி உருவம் உள்ள ஒரு ஆள்கிட்ட. ஆமாம், ஜென்மத்தில். ஆனால் காரணமே இருக்காது, வெறுப்பாவீங்க. ஒரு காரணமும் இருக்காது. ஆமாம், சும்மாவே வெறுப்பு வெறுப்பாகும். ஒரு இல்லை நம்மளே காரணத்தை உருவாக்கிப்போம். இது இப்படி இருக்குமோ, இது அப்படி இருக்குமோ, இது அப்படி ஆகிடுமோன்னு நினச்சி நம்மளே என்ன பண்ணுவோம், டென்ஷன் ஆகி ஆமாம் வெறுப்பெல்லாம் ஆகிடுவோம். அந்த இல்லை அது மாதிரிலாம் நிறைய பேர் ஆகிருப்பீங்க. அப்போ அதெல்லாம் காரணம் என்ன, ஜென்ம நினைவுகள் உள்ளே இருக்கிறதுனால இந்த மாதிரி காட்சிகள் தெரியுது, வெறுப்பாக வருது. சில பேர் சந்தோஷமாகவே இருப்பாங்க என்ன நடந்தாலும். அந்த மாதிரி ஆளுங்கிறாங்க, எதுக்குமே சிரிச்சுன்னு இருப்பான். நம்ம தான் வெறுப்பாயிடுவோம், என்ன எது பார்த்தாலும் சிரிச்சுங்கிறாங்க. இல்லை, அவன் அந்த மாதிரி காட்சிகளை பார்த்துட்டு வந்திருப்பான், கொண்டாடுறதுக்குன்னே வந்திருப்பான். ஒன்றும் தப்பு ரைட்லாம் கிடையாது, நம்ம தான் பார்த்து புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி மென்டல் பீஸ் நம்ம பக்கத்துலேயே இருக்கும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? என்ன ஆமாம் இருக்குது இல்லை. ஏன்னா அது ஜென்ம ஜென்மமாக அது வேறு மாதிரி அனுபவிச்சுன்னு வந்தது. புதுசாக ஒன்றை பார்த்தோன்னா அதெல்லாம் தாங்காது, வர முடியாது. இப்படி ஒரு வாழ்க்கை இப்படி வா, இப்படிலாம் இருப்பாங்களா, இப்படிலாம் இருக்கலாமான்னு வர கேட்பாங்க. ஏன்னா அது ஜென்மத்தில் என்ன இல்லை, கடை தேறின ஒரு உயிரினம் இல்லை. கவனமாக இருக்க வேண்டியது யாரு? நம்ம தான். பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் ப நம்பாதீங்க. ஏன் திடீர்னு பைத்தியம் ஆகிடுவாங்க, ஜென்ம நினைவு வந்துடும் அவங்களுக்கு, என்ன பண்ணுவீங்க? அதனால் பக்குவமாக இருங்க. இதெல்லாம் புரிஞ்சிச்சேன்னா நீங்கள் எப்படி இருக்கலாம்? ஓ, நம்மளுக்குள்ள நினைவுகள்லாம் வந்து நம்மளை போராடுது, நான் எப்போவுமே மகிழ்ச்சியாக தான் இருப்பேன்னு யார் முடிவு பண்ணா? நான் முடிவு பண்ணிட்டேன்னா எப்படி இருக்கலாம்? என்ன வேணால் நடக்கட்டும், நான் சந்தோஷமாக தான் இருப்பேன்னு நினச்சிட்டா எப்படி இருக்கலாம்? அப்படி ஒரு ஆள் ஆக மாட்டேன்றீங்க. நான் அதை தான் எதிர்பார்க்குறேன். நான் சொல்லிக் கொடுத்தலாம் அதுதான். ஏன்னா உங்களுக்குள்ள முறை மனப்போராட்டங்கள்லாம் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் எப்போதும் எந்த மாதிரி இருங்க, மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக இருங்க. எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க பிரச்சனையோட, அந்த பிரச்சனையை தீர்க்க முடியலங்கய்யா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட நான் போனால் அவர் மனசுக்குள்ளவே பேசிட்டு பாதிலிருந்து ஆரம்பிக்கிறாரு. நான் போய் அந்த பிரச்சனையை சந்திக்கிறேன். என்கிட்ட முன்னெல்லாம் பேசுகிற அவரு எடுத்த உடனே நான் போன உடனே எல்லாம் சாதிச்சு சால்வ் பண்ணணும்னு எது எங்கே போய் என்னத்தை சார் நான் என்ன தெரியும் அவருக்குள்ளே அவர் பேசிட்டு பாதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பேசினா நான் என்ன பண்ண முடியும்? தப்பு தானே அப்படிலாம் பேசுகிறாங்க. நான் அவருக்கு சொன்னேன், உங்களுக்கும் சொல்கிறேன், டாய்லெட்டு போய் எப்படி முக்க போகிறேன்னு முன்னாடி முடிவு பண்ணிட்டா போனீங்க. டாய்லெட்டு போய் என்ன நான் முக்க போகிறேன், எப்படி முன்னு போகிறேன், அங்கே ஃப்ளஷ் இருக்கும், தண்ணி இருக்கும், தெரியும் உங்களுக்கு. டேப் தந்தால் தண்ணி வந்துடும், எந்த தைரியத்தில் இருக்கிறீங்க தெரியாது. டக்குன்னு தண்ணி கூட வராமல் கூட போயிடலாம். ஆனால் எந்த தைரியத்தில் போய் கதவு முட்டு உள்ளே போய் கக்கா பண்ணீங்க? அப்போ ஏதோ நடக்குது தானே, முடியுது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? எப்படி நீங்கள் டாய்லெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் யோசிக்கலையோ அதே மாதிரி என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பற்றி யோசிக்காம இருக்கலாம். இன்னும் முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அதை பற்றி யோசிக்கிறதெல்லாம் தப்பு. ஏன் அப்படிலாம் யோசிக்கிறீங்கன்னா பல ஜென்மமாக நம்ம வாழ்ந்ததுனால என்ன பண்ணுகிறான், இப்படித்தான் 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 யோசிச்சுனே இருக்கிறோம். அப்படிலாம் இல்லை. இந்த உலகம் புதுசு, நீங்கள் சந்திக்கிற பிரச்சனை புதுசு, புரிஞ்சு வச்சுன்னு வாழுங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.